இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் மத்தேயு 5ஆம் அதிகாரம் 8ஆம் திருவசனம். தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பர். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். என்றைக்காவது ஆண்டவரை நீங்கள் காண முடியுமா என்று யோசித்து இருக்கிறீர்களா? அது எப்படி முடியும்? வேண்டுமானால் தினமும் ஜெபிப்பதன் மூலமும் விவிலியத்தை வாசிப்பதன் மூலமும் அவரின் குரலை கேட்கலாம், அவரது பிரசன்னத்தை உணரலாம். எப்படி இயேசுவை கண்ணால் காண முடியும் என்கிறீர்களா? இன்றைய வசனம் முடியும் என்று நம்மிடம் கூறுகின்றது. கேளுங்கள். தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பர். அனைத்து எல்லைகளையும் கடந்த ஒருவரைத்தான் கடவுள் என்கின்றோம். அவரையே நீங்கள் தூய்மையானவர்களாக வாழ்வதன் மூலம் காண முடியுமாம். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம் என்ற சொல்லாடல் உண்டு. அதுதான் உள்ளர்த்தம் அதற்கு. இந்த சிறியவர்களுள் ஒருவனுக்கு நீங்கள் ஒன்றை செய்யும்போது அதை எனக்கே செய்கின்றீர்கள் என்றும் இயேசு கூறுகிறார். கொரோனா தாக்கிய போது முதலில் அதன் தாக்கம் எப்படியானதாயிருக்கும் என்று நமக்கு எதுவுமே தெரியவில்லை. ஆனால் வேலை இழப்புகள், அன்பானவர்களின் மறைவு, பாதி சம்பளம் கொடுப்பது, வாங்கிய வீட்டு லோன், கார் லோனை கட்ட முடியாமல் போனது, இது கூட போகட்டும், அன்றாடம் காய்ச்சியாக வேலை செய்த கட்டிடத் தொழிலாளர்கள், கூலித் தொழிலாளர்கள் வேலை இழந்து உண்ண உணவு கூட இல்லாமல் இருந்தபோது நல்ல உள்ளம் கொண்ட பலர் பணமாக, பொருளாக, உணவாக ஹாஸ்பிட்டல் செலவுகளை ஏற்பதன் மூலம் உதவினார்கள். அப்படி நீங்கள் ஒருவருக்கோ அல்லது ஒரு குடும்பத்திற்கோ உதவும் போது அவரை அவர்களுடைய கண்களில் நீங்கள் கண்டுகொள்ள முடியும். யாரை? இயேசுவை நீங்கள் கண்டுகொள்ள முடியும். உங்களிடம் இருந்து உதவியை பெற்றுக்கொண்ட அவர்கள் உங்களை பார்த்து நன்றி என்று ஒரு வார்த்தை கூறுவார்கள் பாருங்கள். அந்த கண்களிலும் உங்களால் இயேசுவை காண முடியும்.
எத்தனையோ டாக்டர்கள் கொரோனா பேஷண்ட்ஸுக்கு ட்ரீட்மெண்ட் அளித்தால் தனக்கும் வந்துவிடும் என்று தெரிந்தும் நோயால் தவிக்கின்றவர்களை காக்க வேண்டும், மருத்துவம் பண்ண வேண்டும், அதுதான் நான் படித்த மருத்துவ படிப்புக்கு செய்யும் நீதி என்று வேலைக்கு வந்து பல உயிர்களை காப்பாற்றினார்களே, அவர்கள் முகத்தில் நாம் கடவுளை காணலாம். இயேசு நம்மிடம் வேறு எதையுமே கேட்பதில்லை. தூய்மையான உள்ளத்தோடு வாழுங்கள் என்றுதானே கூறுகிறார். அப்படி வாழ ஒரு தடவை முயன்று பாருங்கள். உங்களுக்குள்ளாக ஆண்டவரை பார்ப்பீர்கள். ஒரு அருமையான பாடல் வரி உள்ளது. கொடுப்பதன் இன்பம் பெறுவதில் இல்லை, தந்தேன் என்னையே அன்புடனே, சரணடைந்தேனே சரணடைந்தேனே, ஆவி உம்மிடம் சரணடைந்தேன். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்களாக நீங்கள் இருந்தால் தேவன் எப்போதும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். எடுத்த காரியத்தில் வெற்றி கொடுப்பார். நீங்கள் செய்கின்ற நல்ல காரியங்கள், உதவிகளின் மூலம் ஏழைகள், தேவையில் உள்ளவர்கள் உங்கள் கண்களில் இயேசுவை பார்ப்பார்கள். அவர்கள் உதட்டில் அதிலிருக்கும் சிரிப்பில், மனதில் அதிலிருக்கும் நன்றி உணர்வில் நீங்களும் இயேசுவை காணலாம். ஜெபிக்கலாமா? இயேசுவே, தூய்மையான உள்ளத்தோடு எந்நாளும் நாங்கள் வாழ துணை புரியும். பிறருக்கு உதவிகள் செய்வதன் மூலம் தேவனாகிய உம்மை காணும் பெரும் பேற்றை எங்களுக்கு தாரும். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.